குமாரு குமாரு குமாரு.
தெரியுதா இல்லையா?
புரியுது புரியுது சார். இந்த
வா மாப்ள, வா மாப்ள, இறங்கு மாப்ள.
ஒவ்வொருத்தரா சொல்ல முடியாது, போங்க. அவர் கொஞ்சம் விரக்தியில இருக்காப்புல. அவர் நாங்க உறவினரை மட்டும்தான் பக்கத்துல வச்சிருக்கோம், கொஞ்சம் போங்க.
இப்போ பாரு பாப்பா, சரியா சாப்பாடு கொடுத்துருவா.
இங்கே தானே இருக்கீங்க? ஆமாம் ஆமாம், எக்காரணத்தை கொண்டு பேக் பண்ணி கொடுக்குறேன்னு யாரும் போயிடக்கூடாது. சரியா? அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. என்னை கேட்காம எதுவும் செய்யக்கூடாது, புரியுதுங்களா? உங்கள் இஷ்டத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது யாரும். என்னை கேட்காம ஒரு வேலையும் பார்க்கக்கூடாது. ஒரு ஜம்பரை பிரிச்சிருச்சு
இதனால இப்போ கிராமத்துக்கு இருந்திருக்காதா?
இருக்கட்டுங்க, ஏதாவது ஒரு இது நடந்துச்சுன்னா என்ன பண்ணுறது?
ஐயா ஐயா, வெளியே போகிறாரா? அண்ணா அண்ணா அண்ணா, பாருங்க.
ஐயா.
எல்லாம் அங்கே போய் நில்லுங்க.
எல்லாரும் வாங்கப்பா.
கிளம்பு கிளம்பு. ஏப்பா எல்லாம் போப்பா, வாங்க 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 எல்லாம் போ.
வா வா.
ஏய், எல்லாம் போயிட்டாங்கடா, வாடா, இறங்கி வாடா.
பத்திரம் வாடா.
பைய பைய வா, பேசிக்கோ.
டேய், இறங்கி வாடா.
இறங்கி வாடா. டேய், மாண்டா மணி.
மச்சான் ஒன்றும் மனம் இல்லை மச்சான், இப்போ தான் லைஃப்னா என்னன்னே தெரியுது அப்படின்னேன். சரி ஓகே தெரிஞ்சு.
படலை, ஒன்று என் மேலே பட்டுருது.
கொஞ்சம் சொல்கிறத கேளுங்க, கொஞ்சம் இருங்க.
அதான் சொல்லி நாங்கள் நீங்கள் நாங்கள் வர்ற நீங்களாலும் இறங்கி போடான்னாலும் சொல்லி பார்க்குறாங்க. சரி, கீழே இறங்கி போவாங்க.
ஏங்க, ஏன் இங்கே வந்தேன் செந்தில கீழே இருந்துட்டு வந்து என்கிட்ட வந்து கதை சொல்றேன். இந்த உன் தம்பி ரெண்டு பேரும் அடிச்சுட்டேன்.
தெளிவா ஏறுறேன், தலையை கீழே வைக்கிற மாதிரி பண்றேன், தொங்குற மாதிரி பண்றேன், திரும்ப வந்து தெளிவா ஏறுறேன் மேல.
இவனை எப்படிங்க கணிக்கிறது? என்ன கவனித்துறது?
ஏங்க, உடம்பு சரியில்லை.
10 நாளா போராடிக்கிட்டு
பயம் இல்லாதவன், பயம் இருக்கிறவன் இறங்கியிருப்பேன் நேரம்.
ஏறுறாங்களா பயலுக? யாரோ ஏறுறாங்க.
ஆமாங்க, யாரோ ஒரு ஆள் ஏறுதோ.
ஏறட்டும் ஏறட்டும், கயிறோட தான் ஏறுறாங்க.
யாரோ இவனை குண்டு வச்சு மேலே ஏத்துறானே.
இறங்குறாங்க திரும்பி.
இவன் இறங்கிட்டான். அவனை ஏறணும்னு சொன்னோடனே இவன் இறங்கிறான். இவன் தான் இவன் ஏறணும்னு சொன்னா அவன் மேலே ஏறணும், அவங்க இறங்குறாங்க.
இருக்குதா?
அந்த கயிறு.
அண்ணா வணக்கம்.